Dear friends, welcome our channel. ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. சரி, இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். சாம அரிசி முட்டை பிரியாணி செய்ய போகிறோம். இது சாம அரிசி வந்து நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை ஆழாக்கு வச்சுருக்கேன் நான் சாம அரிசி.
அது.
இதில் ஒன்றரை ஆழாக்கு சாம அரிசி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கனாக்கா ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கடுத்து தயிர், புதினா, கொ கொத்தமல்லி தழை, கிராம்பு மூணு, சோம்பு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு, ஒரு மராட்டி முக்கு, பட்டை, இலை. இது முட்டையை வந்து நல்லா வேக வச்சு நல்லா கீறி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கலாம் வாங்க. இப்போ வந்து குக்கர் நல்லா வந்து சூடு ஏறட்டும். சூடு ஏறிடுச்சு. இப்போ தேவையான எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் விட்டுக்கிறேன். கொஞ்சம் செய்கிறதால நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். மேலே மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம்.
இது நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ நம்ம இதெல்லாமே போட்டுக்கலாம். பூ ஒன்று, அனாச்சி பூ, கொஞ்சம் பட்டை, ஒரு இலை, கொஞ்சமாக சோம்பு, மூணு கிராம்பு, இதில் ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா ஒரு நாலு இலை, கொத்தமல்லி தழை, தயிர் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தயிர். இதில் வேணும்னாக்கா நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் கலந்துக்கலாம். நான் ரெண்டும் இது போடலை. உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து இதில் கலந்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. இப்போ இந்த நாலு முட்டையை வந்து வேக வச்சு நல்லா சைடில் வந்து கீவி வச்சுருக்கேன். நம்ம முட்டையை இப்படியே முழுசாக போட்டுக்கலாம். இப்போ முட்டையை போட்டு கலருங்க. இப்போ வந்து அரிசி கழுவி வச்சுக்கிறேன். அரிசி போட்டுக்கலாம். தீயை வந்து கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கலாம்.
இப்போது அந்த ஆழாக்கில் ஒன்றரை ஆழாக்குக்கு மூணு ஆழாக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போது மூடி போட்டு ரெண்டு ரெண்டு விசில் விடலாம். ஏர் போயிடுச்சு. இப்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து இந்த சாமரிசி சோறு தான் நிறைய சாப்பிடுவாங்க. நெல்லரிசி சோறு கிடைக்காது. அப்போ வந்து இந்த சாமரிசியும் பண்ணைக்கீரையும் தான் வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு, நல்லா நிறைய செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம காலமுறை இப்போ வந்து நெல் அரிசி தான் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஆனால் அந்த காலத்தில் இருக்கிறவங்க பாருங்களேன், இந்தமாதிரி சாமரிசி, இது போல் பண்ணைக்கீரை அங்கே கிடைக்கிற கிராமத்தில் என்ன கிடைக்குதோ அங்கே சுற்றி சாப்பிட்டு எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லாவே ஹெல்த்தியாக நல்லா இருக்காங்க. நம்ம வந்து இப்போ அதே போல் நிறைய பேர் இப்போ மாறி சிறுதானிய உணவுக்கு மாறிட்டு வந்துருக்காங்க. இப்போ அதே போல் நம்ம டிஃப்ரெண்ட்டாக வந்து இது வந்து சாதாரண சாதம் மாதிரி செஞ்சால் வந்து சாப்பிட முடியாது. பிரியாணி செஞ்சுருக்கோம், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணுறோம். உண்மையாகவே அருமையாக இருக்குது. இதுபோல் நீங்கள் ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.